பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
ம.தி.மு.க துணை பொதுச் செயலராக இருந்த மல்லை சத்யாவுக்கும் பொதுச் செயலர் Vaiko மற்றும் முதன்மை செயலர் துரைக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து கட்சிக்கு எதிராக செயல்பட்டதாக மல்லை சத்யாவை கட்சியிலிருந்து நிரந்தரமாக Vaiko நீக்கினார். தன் ஆதரவாளர்களுடன் கலந்தாலோசித்த சத்யா புதிய கட்சியை துவக்கும் அறிவிப்பை வெளியிட்டார். புதிய கட்சிக்கான கொடியில் கருப்பு, சிவப்பு நிறமும் 7 நட்சத்திரங்களும் இடம்பெற்றுள்ளன. ம.தி.மு.க.விலிருந்து ஏற்கனவே விலகிய மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலர்களை ஒருங்கிணைக்க குழு அமைக்கப்பட்டது. அக்குழுவின் ஆலோசனைக் கூட்டம் மறைந்த முன்னாள் எம்எல்ஏ மலர் மன்னனுக்கு சொந்தமான ஹோட்டலில் திருச்சியில் நடந்தது. அதில் புதிய கட்சிக்கு திராவிடர் மக்கள் கழகம், திராவிட குடியரசு வெற்றிக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட ஜனநாயக முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட மக்கள் முன்னேற்றக் கழகம் போன்ற பெயர்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. பின்னர் புதிய கட்சியின் பெயரை தேர்வு செய்ய புலவர் செவ்வந்தியப்பன் தலைமையில் 15 பேர் அடங்கிய குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சத்யா கூறியதாவது: வரும் 20ஆம் தேதி புதிய கட்சி பெயரையும் அறிவிக்கிறோம். சட்டசபை தேர்தலில் திமுகவை எங்கள் கட்சி ஆதரிக்கும். மதிமுகவில் இத்தனை காலம் செயல்பட்டதற்காக வருத்தப்படுகிறோம். அதனால் மதிமுகவை புறக்கணித்துவிட்டு இனி புதிதாக இயங்குவோம். மதிமுக யாரை ஆதரிக்கும் என்பது குறித்து எங்களுக்கு கவலை இல்லை என்றார்.